எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
அம்பாசமுத்திரத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் பேருந்து நிலையத்தில் வைத்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மாவட்ட தலைவர் ராஜகோபாலன் தலைமையில் அம்பை நகர தலைவர் அன்பழகன் முன்னிலையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அம்பாசமுத்திரம் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு புத்தாடை வழங்கி இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பழைய நீதிமன்றம் அருகில் பொதுமக்கள் சுமார் 100 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தமிழக வெற்றிக் கழக அம்பை நகர செயலாளர் கருத்தப்பாண்டி, துணைத் தலைவர் சுரா சுகுமார், கௌரவ தலைவர் ராஜதுரை, ஒருங்கிணைப்பாளர் பாலா, வைராவிகுளம் கதிர் மற்றும் உறுப்பினர்கள் பெருமாள், பாஸ்கர், சுரேஷ், விஜய், அர்ஜுன், பகுதி கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்காக ஏற்பாடுகளை அம்பை நகர தமிழக வெற்றி கழகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். பட்டுக்கோட்டையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு நடத்தினர். தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் 300 கிலோ பறிமுதல். செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட பழங்கள் கொட்டி அழிப்பு. 5 கடைகளுக்கு ரூபாய் 85,000 அபராதம் விதித்து அதிரடி நடவடிக்கை. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா, புகையிலை விற்பனை செய்வதற்காக வந்த புகாரின் பேரில் இந்த திடீர் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் உத்தரவின்படி உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் வேல்முருகன் தலைமையிலான குழுவினர் இந்த ஆய்வினை மேற்கொண்டனர். அந்த குழுவினர் பட்டுக்கோட்டை பெரிய கடை தெரு, மார்க்கெட் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மளிகை கடைகள், வெற்றிலை வியாபாரம் செய்யும் கடைகள் உட்பட 6 கடைகளை ஆய்வு செய்தனர். அப்போது தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் 300 கிலோ பறிமுதல் செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட 3 கடைகளுக்கு ரூபாய் 75,000 அபராதம் விதிக்கப்பட்டது. அதேபோல் பழக்கடையில் ஆய்வு செய்த போது செயற்கையான முறையில் பழங்கள் பழுக்க வைக்கப்பட்டிருந்த 10 வாழைத்தார்களை பறிமுதல் செய்வதுடன் சம்பந்தப்பட்ட 2 கடைகளுக்கு ரூபாய் 10,000 அபராதம் விதித்து உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டனர். மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்திற்கு நீட் தேர்வில் இருந்து நிரந்தர விலக்கை அளிக்க வேண்டும். இந்த ஆண்டு முதல் மருத்துவ மாணவர்கள் சேர்க்கையை tamilnadu அரசு நடத்தி கொள்ள அனுமதி வழங்கிட வேண்டும். நீட் தேர்வு முறைகேடு குறித்து புலன் விசாரணை செய்திட வேண்டும் என்கின்ற 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய குழு உறுப்பினர் வாசு தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு முழக்கங்களை எழுப்பினார்கள்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பை கண்டித்து பாஜகவினர் தஞ்சாவூரில் 1 கிலோமீட்டர் தூரம் பேரணியாக நடந்து சென்று ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது. கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் அருந்தியதால் 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் பாஜக கட்சி சார்பில் தஞ்சாவூரில் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்தில் தடை இருந்தன. இதனையடுத்து ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் பாஜகவினர் 50க்கும் மேற்பட்டோர் மாவட்ட தலைவர் ஜெய் சதீஷ் தலைமையில் தஞ்சை மாண்பு சாவடி பகுதியில் இருந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்தது. கீழ்வாசல் பகுதியில் பேரணியாக சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்தனர். அப்போது டாஸ்மாக்கை இழுத்து மூடி திமுக ஆட்சியே பதவி விலகு, விஷ சாராயத்தை ஒழிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். அப்போது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். Tamilnadu அரசு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வித்துறை கலை திருவிழா 2023-24 ஆண்டு சங்கமிப்போம் சமத்துவம் படைப்போம் மாவட்ட அளவிலான வெற்றியாளர்களுக்கு பரிசளிப்பு விழா இன்று மஞ்சக்குப்பத்தில் அமைந்துள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் ஆட்சித்தலைவர் டாக்டர் அருண் தம்பிராஜ் தலைமை தாங்கி மாணவர்களுக்கு பரிசு வழங்கினார். கடலூர் மாநகராட்சி மேயர் சுந்தரிராஜா, கடலூர் மாவட்ட பள்ளி கல்வித்துறை அலுவலர்கள், பள்ளி தாளாளர் மற்றும் பள்ளி மாணவர் மாணவிகள், பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உடன் கலந்து கொண்டனர். விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த கணவன் மனைவி உள்ளிட்ட 3 பேர் உடல் உறுப்புகளை தானம் செய்து அசத்தினர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் 50வது பிறந்த நாள் மற்றும் கட்சி தொடங்கப்பட்ட முதல் பிறந்தநாள் என்பதால் தவெக தொண்டர்கள் விஜயின் பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாட முடிவு செய்தனர். ஆனால் கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து 50க்கும் மேற்பட்டோர் பலியான நிலையில் தவெக தலைவர் விஜய் தனது பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம் என தொண்டர்களுக்கு அறிவுறுத்தி இருந்தார். இதனால் விஜய் ரசிகர்கள் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் உள்ளிட்டவைகளை வழங்கி உற்சாகமாக கொண்டாடாமல் பல்வேறு சேவைகளை செய்து பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். அந்த நிலையில் தாம்பரத்தில் தவெகவைச் சேர்ந்த கணவன் மனைவி உள்ளிட்ட 3 பேர் தங்களது உடல் உறுப்புகளை தானம் செய்து வந்துள்ளனர். தங்களது மறைவுக்கு பின்னர் தங்களது உடல் உறுப்புகள் அனைத்தையும் தானமாக எடுத்துக்கொண்டு பிறருக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என தாம்பரம் மருத்துவமனையில் பதிவு செய்து கொண்டனர். ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே உள்ள சென்னாக்குப்பம் ஊராட்சியைச் சேர்ந்த செல்வம் மற்றும் அவரது மனைவி சுஜித்ரா மற்றும் குன்றத்தூர் தவெக நிர்வாகி SKS Napoleon ஆகியோர் உடல் உறுப்புகளை தானம் செய்தது அனைவரும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. நன்றி.
India ஒரு ஜனநாயக நாடு. இந்த நாட்டில் வந்து விவசாயம் பண்ணுற விவசாயிகள் நெல் தான் விவசாயம் பண்ணோம், கரும்பு வாழையெல்லாம் போட்டால் தாயை அழிஞ்சிருன்னு சொல்லி ஒரு வருவாய் நீதிபதி செல்வராஜ் என்பவர் திருச்சியில் ஒரு உத்தரவு போட்டு விவசாயியை கரும்பு போட்டோம்னா வயசாக மேடேறு, வாழை போட்டோம்னா மேடேறு அப்படின்னு மிரட்டுறாரு. அது சம்பந்தமாக சென்னைக்கு சென்று சிஆர்ஏ கமிஷனர் ஆஃபீஸில் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து மனு கொடுக்க போனோம்னா எங்களை காவல்துறை தடுத்து போக விட மாட்டேங்குது. சட்டசபை ஆரம்பிச்சிருக்கு, நீங்கள் போய் அங்கே மறியல் பண்ணிடுவீங்க, போகக்கூடாது அப்படின்னு தடுத்துருச்சு. சரி, தடுத்துட்டா விவசாயிகளை தடுக்கிறாங்களேன்னு விவசாயி டவரில் ஏறினாங்க உறையூரில் சிஎஸ் ஆஃபீஸில். அதை வந்து ஒரு எஸ்ஐ பிடிச்சி அடிக்கிறார் விவசாயிகள். அவங்க இன்னொருத்தர் வினோத் எஸ்ஐ வினோத் ஞானசேகரன் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். விவசாயியை வந்து போராட்டமே நடத்த, ஜனநாயக நாட்டில் போராட்டம் நடத்துவது தான் உரிமை. நாங்கள் பஸ்ஸை மறிக்கல, ரயிலை மறிக்கல, எதையும் மறிக்கல. ஜனங்களுக்கு பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் வந்து டேமேஜ் பண்ணோம். இப்போ அந்த டவரில் ஏறினவங்களை பிடிச்சி அடி அடின்னு அடித்து 4 பேர்த்த, 3 பேர் இப்போ பெட்டில் இருக்காங்க 3 நாளாக. அவங்களை என்ன பண்ணியிருக்கணும்னு கமிஷனர்கிட்ட கேட்குறாங்க. இல்லை இங்கே போராட்டம் நடத்துறதுக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்க வந்தோம். மேலே நடவடிக்கை எடுத்து நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறது ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க. கண்டிப்பாக அவன் வந்து நான் நடவடிக்கை எடுப்பேன். விவசாயிகள் இந்த நாட்டினுடைய கண் விவசாயிகள் தொழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று கூறி கமிஷனர் அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் நடவடிக்கை எடுக்கிறேன், விவசாயியை தாக்குவது தவறு, கேஸை போடுங்க, நீங்கள் தப்பு பண்ணால் அவங்க மேலே கேஸ் போடுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது, எல்லா உரிமையும் இருக்குது, நான் தாக்குவதற்கு உரிமை இல்லை என்று சொல்லி நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வாரத்தில் நடவடிக்கை எடுக்க எடுப்பார்கள் என்று நான்
கள்ளக்குறிச்சியில் தொடர்ந்து உயிரிழப்புகள் தினம் நடந்துகிட்டே இருக்குது.
சார், இந்த சாராயத்தையே ஒழிச்சிருக்கணும், சாராயத்தை இல்லாமல் பண்ணிருக்கணும், மதுக்கடையிலே எல்லா கடையும் மூடி இருக்கணும்.
விவசாய.
அரசாங்கால தான் இந்த நாட்டை நடத்துவதற்கு வருமானம் வருதுன்னு நடத்துகிறாங்க.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.